தந்து
அதான்
அப்புறம் போன சராசந்தன் பார்த்தாயா?
ஓகே.
என் நாட்டை சுற்றி நான்கு பக்கமும் மலைகள் சூழ்ந்திருப்பதனாலே கிரிவிருட்சம்.
சுத்தி சுழந்திருப்பதினாலே இருவட்டம்.
என்னுடைய பலம் யாருக்கு
ஓகே.
என்னடாச்சு?
முதல்ல மகாராஜா
மழை வழி
ஒண்ணு இல்ல மகாராஜானா அடி வாங்கிட்டா வாங்கட்டும், அதுக்கு தான் அடிக்கிறது.
கல்யாண சாமானா பூச்சி வேலையா
என்ன வேலை ஆகாது?
போக முடியாதா?
தாச்சி
மகாராஜா ஜராசந்து.
சராசந்தன் தனக்கு நிகர் தரணியில் ஒருவர் அல்ல என்று வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமா, உனக்கு ஆனாலும் யாரா
முத்தமே சொல்லு.
கட்டிங்க
சொல்லுங்கய்யா.
தனக்கு நிகர்
ஏய்
ஒருவரும் கிடையாது.
கின்னரர் கிம்புடர் சிக்தா விக்தாரர் நாற்பத்தி கோடி ரிசாசர் ரிசாசர் என்ன சொன்ன?
ஏய் கிம்பரு ஏதோ சொல்லு வா, சொல்லு வா.
சந்தா விடுறாரு.
ஒரு டேய் புடிச்சு வச்சுடா மகாராஜா அப்படியே.
பிடித்து கொண்டேன்.
என்னுடைய பிறவி அதிசய பிறவி, அற்புத பிறவி.
ஆ அதுதான் அற்புத எப்படி
என்னை போல் இதுவரையில் யாரும் பிறந்திருக்க முடியாது.
எப்படி சொல்ற? ஏன் சொல்ற?
அதான் அதிசய பிறவின்னு சொல்றேன்.
அத எப்படி?
ஒரு தாயின் வயிற்றிலே ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, மூன்று குழந்தை பிறந்திருக்குதுன்னு பேப்பர்ல படிச்சிருக்கலாம்.
ஆமா. என்ன
எனக்கு தாய் எத்தனை தெரியுமா?
எத்தனை?
மூன்று தாய்.
ஏய் மாட்டாரா
தாய் மூன்று, ஏய் ஒன்று.
தாய் மூன்று, தகப்பன் ஒன்று. அது அதிசய பிறவி.
அடடே மகாராஜா, நான் கூட அதிசயப்பிரிதான்.
நீ அதிசய பிறவியா?
ஆமா, நான் அதிசயப்பிரி.
எப்படிடா? எப்படி சொல்ல?
என்ன போல இந்த ஊர்ல இல்ல, எந்த ஊர்லயுமே யாரும் பார்த்துருக்க மாட்டோம்.
நான் தான் இந்த உலகத்திலே என்னை போல் யாரும் பிறந்திருக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்.
இந்த உலகத்துல என்ன போல கூட யாரும் பார்த்துருக்க முடியாது.
எப்படி நீ சொல்ற? சொல்லு.
ஏன் உன்னால கூட முடியாது.
எப்படிப்பா சொல்லு?
எப்படி சொல்ற?
சொல்லு.
உனக்கு நீ தான் சொன்ன.
தாய் மூன்று, தகப்பன் ஒன்று.
தாய் மூன்று, தகப்பன் ஒன்று, தாய் ஒன்று, தகப்பன் ஐந்து.
தாய் ஒன்று, ஐயா மகான், தாய் ஒன்று தகப்பன் ஐந்தா? சரியான பலப்பட்ட குடும்பமா இருக்கும்.
அது அத பணப்பாட்டு தான்
மகாராஜா.
தாய் மூன்று தகப்பன் ஒன்றுன்னு சொன்னா கூட ஜனங்க ஒத்துக்கும்.
ஆமா,
தாய் ஒன்று தகப்பன் ஐந்துனா பலப்பட்ட குடும்பமா இருக்குது.
பணப்பாட்டு தான். ஏன் சொல்ற? என் வீட்டுக்கு நீ அனுப்பணும்னா இல்ல லெட்டர் இல்லைன்னா பொருளோ துட்டோ மணி ஆர்டரோ எதை
ஆ. ஏ இதுக்கு அதுக்கு என்ன நடந்தது?
இருப்பாரு.
போஜாரமா நின்று அது
எதை அனுப்பினாலும் அட்ரஸ் பதிலு பள்ளப்பற்று
அது உங்க வீட்டுக்கு கடிதாசி செய்துன்னா பலப்பட்டை அப்படின்னு எழுதுனா பட்டுன்னு வந்துடும்.
பள்ளப்பற்று அப்படின்னு பாட்டு என் வீட்டுக்கு வந்துடும். நம்ம வீட்டு வந்து சேர்ந்துடும்.
நம்ம அண்ணா
எனக்கு ஜெகபாடி அப்படிதான் வரும்.
யாரு அப்படியா?
ஜெகபாடி அப்படிதான் வரும்.
உனக்கு உனக்கு எப்படி வரும்?
என் ஜெகபாடி எப்படி வருதோ அது மாதிரி தான் எனக்கு வரும்.
உனக்கு அது போல தான் வருமா?
அதே மாதிரி தான் வரும்.
நாங்களே சரியான பழம் பாட்டுங்க.
சொன்னாலும் சொல்ல நீங்க பல பாட்டுங்களா?
நாங்களே மேலு. எங்க மாமா வந்துக்கிறா மேல் போட்டு தஞ்சாரு,
எவன்டா
கல்பட் சர்க்கார் டேய்
அதுக்கு மேல பழம் பாடுறாரு.
டேய் டேய் டேய், அவனை போய் பல பாட்டு சொல்லலாமா?
அவன் சொன்னா கேட்கறான் மகாராஜா.
ஆ, எந்த பையன்?
அவன் பையன், அந்த பையன் அதான் கார்ல இருந்து விட்டுறான் பையனை, கார்ல இருந்து விட்டுருன்றேன்.
அந்த பையனை விடு,
அவன் கிடக்குறான் விடு, அவன் கிடக்குறான் விடு.
வேணாண்டா டேய்.
டேய் விட்றா பாய், டேய் விட்றா, டேய் டேய் விட்றா, டேய் அட யாரா மாத்தா மாமா, டேய் விட்றா, டேய் டேய் அவன் என்ன டேய் யாரா வா, அவன் பத்தி போவான்.
ஏய் டேய், யார் அது ஓடுறாரு? டேய் டேய்,
டேய் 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 அவன்
யார் யார்? டேய், இந்தா, இந்தா. திருமணம் செய்து
சில நாட்கள் உருண்டோடின, குழந்தை பாக்கியம் இல்லை.
குழந்தை பாக்கியமே இல்லை.
குழந்தை இல்லாத காரணத்தால் கற்பனுடைய தங்கை பொற்பனை மறுமணம் புரிந்தார்.
காரணத்தால் ஏய் பொறுப்பாண்டை மறுமணம் புரிந்தார்.
சில நாட்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள்.
இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள்.
அவங்களுக்கும் குழந்தை கிடையாது.
குழந்தை இல்லை.
இருவருக்கும் குழந்தை இல்லாத காரணத்தால் கானகம் அடைந்தார்.
காரணத்தால் காரணம் அடைத்து
சண்டகவசிக முனிவரை தரிசித்தார்.
தரிசித்தார்.
ரொம்ப தவறு நடந்தது.
என்ன தவறு?
எங்க அப்பாவது சொல்லிருக்கணும், முனிவரே எனக்கு இரண்டு மனைவிமார்கள், இரண்டு மனைவிமார்கள் இருந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு எங்க அப்பா சொல்லியிருந்தா அந்த முனிவர் இரண்டு மாங்கனி கொடுத்திருப்பார்.
என்னன்னு முனிவர் எனக்கு இரண்டு மனைவிமார்கள் அப்படின்னு உங்க அப்பா சொல்லிடணும். ஆமா ஆமா, உங்க அப்பாவும் சொல்லல,
எங்க அப்பாவும் சொல்லல, அந்த முனிவரும் கேட்கல.
கேட்கல.
ஏ
உலகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி என்று
ஏய்
ஏ
சிவனை நோக்கி தபம் செய்து
ஏய்
ஏ
ஒரு மாங்கனி கொடுத்தார்.
கொடுத்தார்,
அந்த மாங்கனியை கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்தார்.
கொண்டு வந்த உடனே என் தாய்மார்கள் இரண்டு தாய்மார்கள், நாதா நாதா
நல்லூர்
ஏ அப்படின்றா.
அப்படி இருவரும் போட்டா போட்டி போட்டார்கள்.
ஏ
போட்டா போட்டி போட்ட உடனே எமது தந்தை வேறு வழியின்றி அந்த மாங்கனி இரு பிளவாக பகிர்ந்து
ஏ
பகிர்ந்து சரிங்க.
இருவரும் கொடுத்தார்.
டேய் இவர்தான் அது.
என்னது?
ஒரு கையு
ஆ
இருத்தனா எவுத்தனா? இருவரும் கருவுற்றார்கள்.
ஆ
பத்து மாதம் சென்ற பிறகு குழந்தை பிறந்தது.
குழந்தை பிறந்தது.
ஏ
குழந்தை பிறந்த உடனே எப்படி பிறகுது?
எப்படி வரையற?
ஒரு கால், ஒரு கை, ஒரு காது, ஒரு கண்ணு, பாதியா பிறகுறார்.
ஒரு காலு, ஒரு கை, ஒரு கால், அடடே, ஒரு கை, ஒரு காது, ஒரு மூக்கு.
டேய் ஒரு கையு, ஒரு காது, ஒரு மூக்கு, ஒரு பாதி மூக்கு, ஒரு டேய் பாதி கன்றா.
ஏய் பாதி மூக்கு பாதி பாதி மூக்கு, ஒரு கண்ணு. டேய் ஒரு கண்ணு பாதி, ஒரு கண்ணு, பாதி நெஞ்சு, பாதி நெஞ்சு, பாதி கூசி.
ஆ ஒரு கண்ணு, ஒரு கண்ணு, ஆ ஒரு கண்ணு கரெக்டாக பாக்குறேன். பாதி நெஞ்சு, பாதி குஞ்சு. ஆ ஏய் சே சே
இரு பிளவாக பிறந்த அந்த குழந்தை உயிரோடு இருக்குமா?
அது எப்படி இருப்பா?
இருக்காது, இருக்க முடியாது.
ம், உயிர் இல்லாத குழந்தை தனக்கு உதவாது என்று
ஏய்
ஏய்
அகாலகர சத்திலே வீசி எறிந்தார்கள்.
அடடே. ஆ
நள்ளிரவு பன்னிரண்டு மணி நேரம் நகர் வரும் வேலை சரதேவதை நகர் வள வருகிறது.
பன்னிரண்டு மணி நேரம் ஏ வர வருகிறது.
இரு பிளவாக இருக்கிற குழந்தை ஒன்று சேர்த்தது, உயிர் வளர்த்தது.
சேர்த்தது. சேர்த்தது.
உயிர் கொடுத்து என் தந்தையிடத்தில் என்னை ஒப்படைத்தது.
ஏ ஒப்படைத்தது.
எமது தந்தை கேட்கின்றார், அம்மா தாயே, இந்த குழந்தைக்கு பெயர் பெயர் சூட்டுங்கள் அப்படி என்று சொன்ன உடனே இவன் கிடைத்ததோ அகழிகர சந்து, என்னுடைய பெயரோ சரதேவதை, இரண்டு பெயரும் குறித்து சரதேவதை.
மெதுவா மெதுவா. ஏ ஏ சொன்னே தந்தை சரதேவதை. ஏ வர்றா போட்டி வச்சு வர்றா பல
இவனுடைய பலம் எவ்வளவு என்று கேட்கிறார் எமது தந்தை.
ஏ
ஏழு சிங்க பலம் வாய்த்தவன், ஏழு சிங்க பலம் வாய்த்தவன்.
அப்படி சொல்லு தாய் என்ன வேணும்?
இவனுடைய குணம் எப்படின்னு கேட்கிறார் எங்க அப்பா.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
சத்திரலை கண்டால் சீரம் சிங்கத்தை கட்டிப்பான்,
ஏ அடடே.
பிராமணரை கண்டால் போது
ஏ
ஒன்றும் புரியல, சும்மா வந்து வந்து போயிருக்கிறான்.
மரியாதை செய்வார்.
ஏதோ மரியாதை சும்மா.
சும்மா செல்லுல வா,
என்ன ஏதோ மரியாதை சொன்ன?
அதான் போதும் மரியாதைடா.
நானும் பார்த்து ரொம்ப போயிச்சே பார்த்துக்கிறியா.
ஐயரை கண்டா வணங்கணும், சத்திரலை கண்டால்
அதான் ஐ ரெண்டா வணங்கம்பா.
ஏய், நல்ல குணமா நல்ல நாய் குணமா?
அரக்க குணம், பகர்
அரக்கு அரக்கு குணம், தைத்திய குணம்.
தைச்ச குலம், தானவர் குலம், நிருதர் குலம், நிசாசர் குலம், அரக்கர் குலம்.
தானவர்களும் நிறுத்தர்களும்
ம், என்னடா குலம் பார்த்த?
மகாராஜா, நான் எத்தனை குணம் பார்த்துக்கிறேன். காஞ்சிபுரம் பேரு என்ன குளம்?
ம்,
ஐகோலம்.
ஐயோ குளம்.
அது ஐ குலம் அங்கே.
பேசினாரு.
சூரர்கள் சூரர்கள் பாரிடி.